செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே நைதா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெழில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் பொருளாதாரம் சார்ந்த அதிமுக்கிய 20 வினாக்கள் பார்த்திருக்கிறோம். இந்த முறை அதாவது 2025 குரூப் 4 தேர்வை பொறுத்தவரை பொருளாதாரத்திலிருந்து 20 வினாக்கள் வர இருக்கிறது. அதிலும் நேரடியாக 17லிருந்து 18 வினாக்கள் புத்தகத்திலிருந்தே வரப்போகிறது. 2 வினாக்களிலிருந்து 3 வினாக்கள் நடப்பு நிகழ்வுகளாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்த நடப்பு நிகழ்வுகளாக இருக்கலாம். எனவே நீங்கள் இந்த முறை படிக்கும் பொழுதே பொருளாதாரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தொடர்ந்து படித்து வாருங்கள். சரி, இன்றைய முதல் வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா, கீழ்கண்ட கூற்றை கவனிக்க. 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் 1, பெண் மற்றும் குழந்தைகளின் விகிதாச்சாரம் 0 முதல் 6 வயது வரை உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை 935 2011-12 ஆண்டிலும் 950 2016-17 உயர்ந்தது. இரண்டாவது அந்த முக்கிய குறிப்பு, அரசின் திட்டங்கள் குறைந்தபட்சம் 33% நேரடியாகவோ மறைமுகமாகவோ பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு போய் சேர்வதை உறுதி செய்வது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் எது சரியானது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இரண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் 2 இரண்டுமே சரி. அடுத்த வினா உங்கள் திரையில, எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய முன்னேற்ற சபை நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் NDC, எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய முன்னேற்ற சபை நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் NDC என்று சுருக்கமாக ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, முதல் ஐந்தாண்டு திட்டம். அடுத்த வினா, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1997 முதல் 2002. அடுத்த வினா, இந்தியாவில் கிராமப்புறங்களில் சத்தான உணவு எடுத்துக்கொள்ளும் அளவு டேஸ் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. 2400 கலோரிகள். அடுத்த வினா உங்கள் திரையிலே, தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பான ஆசியானின் தலைமையகம் அமைந்துள்ள நாடு எது? தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பான ஆசியானின் தலைமையகம் அமைந்துள்ள நாடு இந்தோனேசியா. அடுத்த வினா, நபார்டு வங்கி எந்த குழு பரிந்துரையால் கொண்டு வரப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. நபார்டு வங்கி எந்த குழு பரிந்துரையால் கொண்டு வரப்பட்டது? சிவராமன் குழு. சிவராமன் குழு அவருடைய பரிந்துரையின்படிதான் நபார்டு வங்கி கொண்டு வரப்பட்டது. அடுத்த வினா, NDC என்பது இதன் விரிவாக்கம் என்ன? நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி சபை.
நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் NDC என்பது நாம் அந்த வினாவில் கூட பார்த்தோம் இல்லையா? இதற்கு முந்தைய வினா, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் எந்த திட்ட காலத்தில், எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கொண்டு வரப்பட்டது அல்லது ஆரம்பிக்கப்பட்டது? தேசிய முன்னேற்ற சபை என்று பார்த்தோம். முதல் ஐந்தாண்டு திட்டம். இதிலிருந்து நான் அப்பொழுதே குறிப்பிட்டேன், இந்த வினாவை பார்க்கும் பொழுது சுருக்கமாக NDC என்று குறிப்பிடுவார்கள் என்று. அதைத்தான் ஒரு வினாவாகவே வைத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் படிக்கும் பொழுதே, புத்தகத்தை படிக்கும் பொழுதே ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து படித்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், NDC national development council. ஒரு வினாவிற்குள்ளேயே இன்னொரு வினா அமைந்திருக்கும். எனவே நீங்கள் ஒரு குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து படித்து வரும் பொழுது நிச்சயமாக சாதிக்கலாம். எனவே NDC என்பது தேசிய வளர்ச்சி சபை, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். அடுத்த வினா, சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவின் எந்த வருடம் இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது? சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவில் எந்த வருடம் இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது? 1905, ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்திய அரசாங்கத்தால் எந்த வருடம் MTNL நிறுவப்பட்டது? 1986. அடுத்த வினா உங்கள் திரையிலே பொருத்துகவாக இருக்கிறது. மிக மிக முக்கியமான வினா. இடதுபுறத்திலே சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை, புதிய பன்னாட்டு வாணிப கொள்கை, பொருள் மற்றும் பணி வரி சட்டம், நரசிம்மம் கமிட்டி என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே 1991, 2000, 2015, 2017 என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை 2000, புதிய பன்னாட்டு வாணிப கொள்கை 2015, பொருள் மற்றும் பணி வரி சட்டம் 2017, நரசிம்மம் கமிட்டி 1991. எனவே இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சரியான விடை. 2, 3, 4, 1 என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை. இது மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய அதிமுக்கிய ஒரு வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan அவர்கள். அடுத்த வினா உங்கள் திரையில, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இனங்களில் எது நேர்முக வரியை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ அன்பளிப்பு வரி, பி சுங்க வரி, சி உற்பத்தி வரி, டி சேவை வரி என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை எது நேர்முக வரியை சார்ந்தது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பளிப்பு வரி, கிஃப்ட் டாக்ஸ். அன்பளிப்பு வரி, கிஃப்ட் டாக்ஸ். அடுத்த வினா உங்கள் திரையில, நடப்பு கணக்கு பற்றாக்குறையையும் மூலதன கணக்கு பற்றாக்குறையையும் கூட்டி கிடைப்பது. நடப்பு கணக்கு பற்றாக்குறையையும் மூலதன கணக்கு பற்றாக்குறையையும் கூட்டி கிடைப்பது நிதிநிலை அறிக்கை பற்றாக்குறை. Option A. இந்த பற்றாக்குறை ஏற்கனவே ஒரு வினா நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு தொடர்ச்சியாக நமது காணொலியை பார்த்து கொண்டு வருவோருக்கு தெரியும், தொடர்ச்சியும் அந்த குறிப்பை எடுத்துக்கொண்டு வருவோருக்கு தெரியும். இது போன்ற வினாக்கள் மிக மிக முக்கியமான வினாக்கள், கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, அடுத்த வினா, தொழில்துறை நடவடிக்கைகளில் அரசின் கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை அல்லது முற்றிலுமாக விலக்கிக் கொள்ளும் முறைமை அல்லது முறையே தாராளமயமாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தொழில்துறை நடவடிக்கைகளில் அரசின் கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை அல்லது முற்றிலுமாக விலக்கிக் கொள்ளும் முறையை தாராளமயமாக்கல், லிபரலைசேஷன் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, கிராமப்புற முன்னேற்றமும் இந்தியாவும் என்பது கீழ்கண்ட வாக்கியத்தில் கூறுக. இதற்கு ஒன்று மட்டும், அதாவது வறுமை ஒழிப்பும் கிராமப்புற மக்களின் நன்மையும் என்பதுதான் கிராமப்புற முன்னேற்றமும் இந்தியாவும் என்ற வாக்கியத்தில் அடங்கும். எனவே வறுமை ஒழிப்பும் கிராமப்புற மக்களின் நன்மை ஒன்று மட்டும் என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, கிசான் அட்டை, அதாவது கிசான் கடன் அட்டை கீழே கொடுக்கப்பட்ட ஒரு நபர்களுக்கு யாருக்கு தகுதியானது? 1 அனைத்து விவசாயிகள், 2 பயிரிடுவோர் பங்குதாரர், 3 குத்தகைதாரர். இதில் அனைவருக்குமே இந்த கிசான் கடன் அட்டைகள் பெறுவதற்கு தகுதியுடையவர்கள். எனவே இதற்கு விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 அனைவருமே, அனைத்து விவசாயிகள், பயிரிடுவோர் பங்குதாரர், குத்தகைதாரர் இவர் அனைவருமே கிசான் கடன் அட்டை தகுதி உடையவர்கள். எனவே இதற்கு ஆப்ஷன் டி 1, 2, 3 அனைவருமே. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரி குரூப்பில் எது GST வரம்புக்குள் வருபவை? இந்த வினாவிலே கவனமாக இருக்க வேண்டும். சில சமயம் எது GST வரம்புக்குள் வரும் வராது என்று கேட்பார்கள். எனவே வினாவை நன்கு உற்று நோக்கி பின்பு விடையளிக்க பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரி குரூப்பில் எது GST வரம்புக்குள் வருபவை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை கலால் வரி, பொழுதுபோக்கு வரி, விற்பனை வரி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்டவர்களுள் யார் புறா மாதிரியோடு தொடர்புடையவர்? கீழ்கண்டவர்களுள் யார் புறா மாதிரியோடு தொடர்புடையவர்? இதே வினாவை வேறு விதமாக பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து நமது காணொலிகளை பார்த்து வருவதற்கு தெரியும். மிக மிக முக்கியமான வினா. இதற்கு விடை டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இந்த வினா மீண்டும் மீண்டும் வருகிறது என்றால் அதன் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, அடுத்த வினா, இன்றைய அதிமுக்கிய 20 வினா தொகுப்பினுடைய இறுதி வினா, நார்மன் போர்லாக் என்பவர் தொடர்புடையது வீரிய ரக விதைகள். வீரிய ரக விதைகளோடு தொடர்புடையவர் தான் நார்மன் போர்லாக். இந்த 20 வினாக்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்கள் போட்டித் தேர்வு தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.